மாஞ்சோலையை பத்தி பேசினார். மாஞ்சோலை பெரிய கதை அது. அது இவர் சொல்லும் போது ஜமீனுடைய சொத்து அவங்க தான் வரணும். அதுக்கு ஒரு வழக்கு நாங்கள் போட போகிறோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை பற்றி இப்போ பேச வேண்டாம். ஆனால் எனக்கு என்ன ஆச்சரியமா இருக்குன்னா, ஒவ்வொருத்தரும் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. யார் ஆர்ப்பாட்டம் பண்றதுன்னு கேட்டீங்கன்னா, திமுகவோட யாரு கூட்டணி இருக்காங்களோ அவங்க உட்காந்துட்டு போடுறாங்க கூட ஆர்ப்பாட்டத்தை. அதுல கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் ஆச்சரியமா இருக்குது. அதுல ஒரு தம்பி சகோதரர் அழகா சொன்னார் திருநெல்வேலியில. எனக்கு நான் அந்த கூட்டத்துக்கு போகல. தம்பி விடுதலை சிறுத்தையுடைய மாவட்ட செயலாளர் எங்க அன்பு சகோதரர் கார்த்திக் பேசினாராம், மாஞ்சோலைக்கு அண்ணன் எஸ்ஐசி பேங்க் நினைச்சா முடிவு பண்ணிடலாம் அப்படின்னாராம். என்னப்பா முடிவு பண்ணலாம் நான் நினைச்சு பார்க்கும்போது, அந்த மாஞ்சோலை எஸ்டேட்டை நடத்துறதுக்கு 15 கோடி ரூபாய் பணம் இருந்தா அதை நடத்திடலாம்னு சொன்னாராம். இப்ப நான் இந்த கூட்டத்தில் உள்ள சவாலாவே சொல்றேன், இல்லை உறுதியா என் மக்களுக்காக சொல்றேன், நான் கொடுத்துட்றேங்க 15 கோடி, எங்க கொடுத்துருங்க, பேங்க்ல இருந்து எனக்கு எடுத்து கொடுத்துருங்க, நான் பண்ண தயாரா இருக்கிறேன். உனக்கு வக்கு இல்லை அங்க கேட்கறதுக்கு, கேட்கறவனுக்கும் வக்கு இல்லை செய்யறதுக்கு, என்ன ஏன் இழுக்கிறீங்க? நான் பாட்டில் செவனேன்னு போயிட்டு வந்துட்டு இருக்கேன், இல்லை வம்பு இழுத்து பாக்குறீங்க. நான் என் மக்களுக்கு என்ன செய்யணுமோ அதை நான் தெளிவா செய்வேன். அதே.